சனிக்கோளை எடுத்து தண்ணி மேலே வச்சோம் அப்படின்னா அது மிதக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சனிக்கோள் சூரியன்ல இருந்து 9.5 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் தொலைவில் சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு. இது தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு 10.7 மணி நேரம் எடுத்துக்குது. இது சூரியனை ஒரு தடவை சுத்தி வர்றதுக்கு நம்மளுடைய பூமியோடைய ஆண்டுகளுக்கு கணக்குல பார்த்தோம் அப்படின்னா 29.4 ஆண்டுகள் வந்துட்டு இது எடுத்துக்குது. சனிக்கோள் நம்ம பூமி மாதிரி திடமான கோள் கிடையாது, அது வாயுக்கோள். அங்க ஹீலியமும் ஹைட்ரஜனும் தான் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சனிக்கோளுடைய சிறப்பம்சமே அதனுடைய வளையங்கள் தான். இதோட நீளத்தை பார்த்தோம் அப்படின்னா சனிக்கோளுடைய மையத்திலிருந்து 1,20,700 கிலோமீட்டர் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வளையங்களுடைய சுற்றளவு பார்த்தோம் அப்படின்னா 2,82,000 கிலோமீட்டர். ஆனா இதனுடைய தடிமன் வந்துட்டு வெறும் 20 மீட்டர் தான் அப்படின்னு சொல்றாங்க. சனிக்கோளுடைய வளையங்கள் எப்படி உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா இரண்டு நிலாக்கள் வந்துட்டு மோதி அந்த தூசிகள்ல வந்துட்டு உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த நிலாக்கள் மீது விண்கற்கள் வந்து மோதினதுனால அது உடைப்பட்டு இந்த வளையங்கள் வந்துட்டு உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த வளையங்கள் முழுக்க தூசிகளும் பனிக்கட்டிகளும் தான் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கண்ணுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சனிக்கோள்ல 7 வளையங்கள் தெரியும். ஆனா அந்த 7 வளையங்களுக்குள்ளேயும் நிறைய வளையங்கள் இருக்கிறதா வந்துட்டு சொல்றாங்க. இந்த வளையங்கள் பார்த்தோம் அப்படின்னா சனிக்கோளுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய வளையங்கள் வந்துட்டு வேகமா சுத்தும். அதுவே சனிக்கோளை விட்டு போக போக தொலைவு போக போக அது ரொம்ப மெதுவா சுத்தும். அந்த வளையங்கள் வந்துட்டு மெதுவா சுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. சனிக்கோளுடைய அதீத ஈர்ப்பு விசை இந்த வளையங்களை பிடிச்சி இழுக்குது. அருகில் இருக்கக்கூடிய வளையங்களை பிடிச்சி இழுக்கிறதுனால சனிக்கோள்ல தூசியும் பனியும் சேர்ந்த மழை வந்துட்டு பொழியிறதா வந்துட்டு சொல்றாங்க. இன்னும் சில கோடி வருஷத்துக்கு அப்புறம் அந்த வளையங்கள் வந்துட்டு முழுவதுமா சனிக்கோளால பிடிச்சி இழுக்கப்பட்டு முழுவதுமா மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. சூரிய குடும்பத்திலேயே அதிக நிலாக்களை கொண்ட கோள் வந்துட்டு சனிக்கோள் தான். இதுல 274 நிலாக்கள் இருக்கு. சனிக்கோளுடைய வளையத்துக்குள்ளேயும் நிலாக்கள் இருக்கு, சனிக்கோளுடைய வளையத்தை தாண்டியும் நிலாக்கள் இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. 764 பூமியை சேர்த்தா எவ்வளவு பெருசு இருக்குமோ அவ்வளவு பெருசு நம்மளுடைய சனிக்கோள். சனிக்கோள் பூமியை விட 95 மடங்கு எடை அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தும் சனிக்கோளை ஏன் தண்ணியில வச்சா மிதக்கும் அப்படின்னா அதனுடைய அடர்த்தி தான். சனிக்கோளுடைய அடர்த்தி தண்ணீருடைய அடர்த்தியை விட ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா 1 கிராம் இரும்பு குண்டை தூக்கி தண்ணியில போட்டோம் அப்படின்னா அது உள்ள போயிடும். அதுவே 100 கிலோ தெர்மாக்கோல் ஷீட்டை தண்ணியில போட்டா அது மிதக்கும். அதுதான் இதுக்கு காரணம். அதாவது சனிக்கோளுடைய அடர்த்தி தண்ணீருடைய அடர்த்தியை விட ரொம்ப கம்மி. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க.